itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். 6/8/2024 செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் 21ஆம் தேதி, சுக்லபட்ச திதியை இரவு 7:53 மணி வரை உள்ளது. மக நட்சத்திரம் மாலை 5:44 வரை உள்ளது. பிறகு பூர நட்சத்திரம் வந்து விடுகிறது. வரியான் நாம யோகம் 12 நாழிகை 31 வினாடி வரை உள்ளது. பாலவ கரணம் சித்த யோகம் கூடிய நாள் இன்று. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரையும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை 3 to 4:30. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை உள்ளது. சந்திராஷ்டமம் என எடுத்துக்கொண்டால் மாலை 6:41 வரை உத்திராட நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம், பிறகு திருவோண நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன், சிம்மராசியில் சுக்கிரன் சந்திரன், வக்கரம் பெற்ற புதன், கன்னிராசியில் கேது பகவான், கும்பராசியில் சனி வக்கரம் பெற்ற நிலையில் மீனராசியில் ராகு பகவான் உள்ளார். இன்றைய ராசி பலன் 12 ராசிகளுக்குரிய பலனை நாம் காணலாம். மேஷராசி என்பவர்களே, உங்களுக்கு நாலாம் அதிபதி சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. பிள்ளைகள் வழியில் கல்வி சிறப்புறும். பிள்ளைகள் ஏதாவது வீடு வாசல் வாங்கும் நிலை ஏற்படலாம். கிரகப்பிரவேசங்கள் அல்லது வாகனத்திற்கான அட்வான்ஸ் கொடுக்கும் நிலை வரலாம். நல்ல சுப தினமாக இன்று மேஷராசி என்பவர்களுக்கு உள்ளது. சுக்கிரனும் சாதகமாக அவர்களுக்கு உள்ளார். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு சுக்கிர பகவான் நாளில் இருந்து மாளவிய யோகத்தை கொடுக்கிறார். அதே போல மூன்றாம் அதிபதி சந்திரனும் சம்பந்தப்பட்டு இருக்குது. சந்திரனும் சுக்கிரனும் பகைவர்கள். எனவே சில உடன்பாடு இல்லாத பிரச்சனைகள், சம்பந்தமில்லாமல் தேவையில்லாத சண்டைகள் ஏற்படலாம். மனோ வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும். ஆனால் பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாகவே கழியும். மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு 2இல் சூரியன் இருப்பது ஒரு நல்ல நிலை. ராசிக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் சந்திரன் உள்ளார்கள். இதுவும் ஒரு சிறப்புக்குரிய நிலை. மனோதைரியம் அதிகரிக்கும். எதை தொட்டாலும் சரியாக வரவில்லை என்ற வேதனையும், நீண்ட நாளாக செயல்படுத்த முடியாமல் இருந்த திட்டங்கள் சிறிது முன்னேற்றத்துக்கு ஒரு அச்சாணியாக அமையும். இன்றைய நாள் தைரியம் வீரியம் சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைய நாள் அருகில் உள்ள சந்திர பகவானை, நவகிரகங்களில் சந்திர பகவானை தரிசித்தல் மிகவும் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு தனஸ்தானாதிபதி ராசியிலேயே வீற்றிருப்பது பணம் செல்வ வளம் கைகூடும். அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்ட நிலையில் சிறு விபத்துகளோ சில எதிர்பாராத சில சங்கடமான நிகழ்ச்சிகளோ ஏற்பட்டு அதில் மீண்டு கொண்டு வந்துகிட்டு இருப்பீர்கள். சகோதரர்கள் வழியில் சில பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். அவை படிப்படியாக தீரும். அதற்கு முகாந்திரமாக ஒரு நல்ல முன் உதாரணத்தை எடுக்கும் நாளாக இன்றைய தினம் கடகராசி அன்பர்களுக்கு அமையும். பக்கத்தில் உள்ள நவகிரக சன்னதியில் சனீஸ்வரனுக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு. சிம்மராசி அன்பர்களே, விரையாதிபதியே லாபத்தில் உள்ளார். புதனும் சுக்கிரனும் உள்ளன. எவ்வளவு பணம் வந்தாலும் சரியாக பற்றாக்குறையே இருக்கிறது. குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் பிரிவினை, அதை தாங்க முடியாத வேதனை, இப்படி பலவாறாக துன்பப்பட்டு கொண்டிருந்து இப்போது ஓரளவு சுமாரான நாளாக அமையும். உறவினர்கள் வழியில் சில சஞ்சலங்கள் தோன்றும். அதை மாற்றிக்கொள்வது நல்லது. கூடுமான வரையில் உறவினர்களிடம் வாக்குவாதமோ தகராறோ செய்ய வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு சுபமாக கழியும். கன்னிராசி அன்பர்களே, ராசியில் கேது பகவான் உள்ளார். ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானாதிபதியும் புதனே, அவர் விரயஸ்தானத்தில் உள்ளார். ஆக சுப விரயங்கள் ஏற்படுவ ஒரு நல்ல நாளாக அமையும். இருப்பினும் புத்திரர்கள் வழியில் திருமண தடையாலும் குழந்தைகளுக்கு சரியான வாழ்வை அமைத்து கொடுக்க முடியவில்லை என்ற வேதனையாலும் கன்னியாராசி அன்பர்கள் இவ்வளவு நாள் இருந்திருக்கலாம். அது படிப்படியாக மறையும் சூழல் வருகிறது. குரு பார்வை இருப்பதால் அந்த அன்பர்கள் தங்களது குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை சொல்லும் நல்ல நாளாக இது அமையும். துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு தொழிற்ஸ்தானாதிபதி சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது, புதன் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டு இருப்பது ஒரு சிறப்புக்குரிய விஷயம். ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கிறார்கள். எனவே சில தேவையற்ற வாக்குவாதங்களையோ தேவையற்ற தொழில் முதலீடு செய்வதோ பணம் கையெழுத்து போடுவதோ இதெல்லாம் சிறிது தவிர்ப்பது நல்லது. பொதுவாக இன்று துளாராசிக்காரர்கள் ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். சிறப்பான ஒரு நாளாக அமையும். இருப்பினும் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று முருகனுக்கு தீபம் ஏற்றி வணங்குவது, குரு பகவானுக்கு அல்லது கிருஷ்ணாமூர்த்தியை வணங்குவது ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் கழியும். விருச்சிகராசி அன்பர்களே, ராசிநாதன் 7இல் உள்ளார். அவரது பார்வையும் உங்கள் ராசியிலே உள்ளது. ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் உள்ளார். 9இல் சூரியன் ஒரு இருப்பது கரகோபாவனாஸ்தி என்றாலும் 10ஆம் அதிபதி என்ற வகையில் தர்மகர்மாதி யோகத்தை செய்வார். சூரியன் சந்திரன் இருவரும் பரிவர்த்தனை. எனவே அதுவும் ஒரு நல்ல நிலைமையை உங்களுக்கு தரும். காரணம், 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தர்மகர்மாதிபதி யோகத்தை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் வழங்குவார்கள். எடுத்த காரியம் சுபமாக முடியும். அனாவசிய அலைச்சல் இருந்தாலும் வெற்றிகரமையாக ஒரு நல்ல நாளாக இன்று அமையும். தனுர் ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு 8இல் சூரியன் உள்ளார். அவர் சில சஞ்சலங்களை ஏற்படுத்தினாலும் அதை கடந்து நீங்கள் வருவீர்கள், அதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. இருப்பினும் பாக்யஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், புதன் வக்கரம் பெற்ற நிலையிலும் சுக்கிரன் உள்ளனர். ஒரு சிறப்பு. தனுர் ராசிக்கு சுக்கிரன் பகைவராக இருந்தாலும் புதனுடன் இரு சுபகிரகங்கள் என்ற அடிப்படையில் ஒரு சிறப்பான நாளாக அமையும். சந்திர பகவானும் அங்கே உள்ளார். எனவே தொழில் ஸ்தானத்திலோ அல்லது தந்தை வழியில் ஏற்பட்ட சில குடும்ப பிரச்சனைகளோ பேசி தீர்க்கும் நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படும். எச்சரிக்கையாக நடந்து கொள்வது நல்லது. மகர ராசி என்பவர்களே, உங்களுக்கு ராசிக்கு 7இல் சூரிய பகவான் அஷ்டமாதிபதி உள்ளார். சந்திர பகவான் 8இல் உள்ளார். எனவே 7-8 பரிவர்த்தனை என்ற அமைப்பு உள்ளது. மனைவி வகையிலோ குடும்பஸ்தானத்திலோ அல்லது பார்ட்னர்கள், தொழில் பார்ட்னர்கள் வகையிலோ சிறிது தேவையற்ற குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் கணக்கு வழக்குகளில் சில பிரச்சனைகளும் தலை தூக்கும். அதை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு சுப நாளாக கடந்து செல்லும். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு 7இல் 3 கிரகங்கள் உள்ளன. புதன், சுக்கிரன், சந்திரன். ஆறாம் அதிபதி 7இல் இருப்பது, ஏழாம் அதிபதி 6இல் பரிவர்த்தனை, மனைவியால் தகராறு, பார்ட்னருடன் சண்டை இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அஷ்டமாதிபதி 7இல் இருப்பதாலும் மனைவிக்கு அல்லது பார்ட்னருக்கு, நண்பர்களுக்கு சில பிரச்சனைகள் தோன்றும். அதை நீங்களே முன்னின்று சரி செய்து கொடுப்பீர்கள். ராசியில் சனி இருப்பதால் சில குழப்பமான நிலையும் நிலவும். அதை கடந்து எளிமையாக வந்து விடுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சுபமாக நாளாக அமையும். மீனராசி அன்பர்களே, ராசியில் ராகு, 7இல் கேது. திருமண தாமதம், தொழில் பார்ட்னர் அமையாமல் ஒரு சிறப்பான ஒரு நிலை இல்லாத ஒரு வேதனை, கடந்த காலங்களில் ஏற்பட்ட அவமானங்கள் தவிர பேங்க் பேலன்ஸ் இல்லையே, தொழிலில் நஷ்டங்கள், சொத்துக்கள் எடுத்தல் போன்ற பலவித துன்பங்களுக்கு ஆளாகி கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவோமா என்ற ஏக்கத்தில் இருப்பீர்கள். அது சிறிது சிறிதாக மறையும். காரணம், குரு பார்வை 7ஆம் இடத்தில் உள்ளது. அது ஒரு சிறப்பு. எனவே பார்ட்னருடன் ஒரு இணக்கமான சூழ்நிலை, பேசும் ஒரு முடிவுக்கு வர வேண்டிய ஒரு நல்ல நாளாக இன்று அமைகிறது. எனவே இந்த 12 ராசி நேயர்களும் ஒரு சிறப்பான நாளாக இன்று எதிர்கொள்ளலாம். அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள்.